மிருகங்களை விட கொடுமையான இஸ்ரேல் இராணுவம், இந்த வீடியோ சாட்சி. யுத்த நிறுத்தம் அறிவிக்கப்பட்டாலும் அதனை இஸ்ரேல் கடைபிடிக்க தேவையில்லை, அமெரிக்கா பரபரப்பு. காசா இஸ்ரேல் போர் 174வது நாள். என்னதான் நடக்கிறது? வாருங்கள் முழுமையாக பார்க்கலாம்.
என்ன பாத்துக்கத்தான் ஆட்கள் இருக்காங்களே.
ஆனா என்னோட அம்மாவை பார்த்துக்க வேண்டியது நான் தானே.
உன்னதமான இலக்குகளை மனதில் கொண்டு நீங்கள் எடுக்கும் சரியான முடிவுகள் உங்களையும் நாட்டையும் பெருமையடைய செய்யும். நாங்கள் உங்கள் பெருமையின் அங்கமான மக்கள் வங்கி, தேசத்தின் பெருமை.
காசா கடற்கரையில பலஸ்தீனர்கள் இருவரை கொடூரமாக சுட்டுக் கொண்டிருக்கு ஆக்கிரமிப்பு இஸ்ரேலிய ராணுவம். இந்த இருவர்ல ஒருவர் என்னை கொல்ல வேணாம், நான் ஒரு நிராயுத பாணின்னு ஒரு வெள்ளி துணியை அசைத்து காட்டியபடி தன் உயிரை காத்து கொள்ள கடற்கரை நெடுங்கிலும் ஓடுறாரு. அதையும் பொருட்படுத்தாம அந்த இருவரையும் சுட்டு கொல்லுது ஆக்கிரமிப்பு இஸ்ரேலிய ராணுவம். பிறகு அவங்களுடைய உடலை குப்பை போல புல்டோசரால வாரி எடுத்து கொண்டு போய் கொட்டி மணல்ல புதைக்கிறாங்க. இந்த காணொலியால் ஜசீரா செய்தி சேவை வெளியிட்டிருக்கு. காசா கடற்கரையில நிராயுத பாணியான பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டதை ஐநா விசாரிக்க வேண்டும்னு அமெரிக்காவினுடைய இஸ்லாமிய உறவுகள் கவுன்சில் கேட்டுக்கொண்டிருக்கு. ஆக்கிரமிப்பு இஸ்ரேலிய ராணுவம் பலஸ்தீனியர்கள் அவர்களுடைய இஷ்டத்துக்கு கொல்றாங்க, இறந்த உடல்களை குப்பை மாதிரி தூக்கி போடுறாங்க. ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் மேற்கொள்ளக்கூடிய இந்த கொடூரமான போர்க்குற்றத்துக்காக ஆக்கிரமிப்பு இஸ்ரேலுக்கு சர்வதேச விசாரணைக்கு அழைப்பு விடுக்க வேணும். இஸ்ரேலின் இனப்படுகொலை ஐநாவால் விசாரிக்கப்பட வேணும். இந்த இனப்படுகொலை நிறுத்தப்பட வேணும். இது மன்னிக்கப்படவோ இல்லைனா ஆயுதங்கள் மூலம் ஆதரிக்கப்படவோ கூடாதுன்னு அமெரிக்காவின் இஸ்லாமிய உறவுகளுக்கான கவுன்சில் ஊடகங்களுக்கு சொல்லி இருக்கு. ஐநா பாதுகாப்பு கவுன்சில்ல நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் ஏற்றுக்கொள்ள வேணும். அப்படி ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் ஏற்றுக்கொள்ள இல்லைன்னா இஸ்ரேலுடனான ராஜதந்திர உறவுகளை முறித்துக் கொள்ள வேணும்னு முதல்ல கொலம்பியா அறிவிச்சிருந்தது. கொலம்பியா அறிவிச்சதை அடுத்து மற்ற சர்வதேச நாடுகளும் அறிவிக்கும்னு எதிர்பார்க்கப்பட்டது. போலவே இஸ்ரேலுடனான ராஜதந்திர உறவுகளை ஜோர்டான் முறித்துக் கொள்ள வேணும்னு நேற்று ஜோர்டான்ல இருக்கக்கூடிய இஸ்ரேல் எம்பசிக்கு முன் ஜோர்டான் மக்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்காங்க. பலஸ்தீனுக்குள்ள தரைவழி மூலமாக உணவுகள் கொண்டு போக முடியாம பலஸ்தீனியர்கள் பசிப்பட்டினில வாடிக்கொண்டிருக்காங்க. ஆனா ஆக்கிரமிப்பு இஸ்ரேலுக்கான உணவுகள் அரபு நாடுகளின் வழியாக போகுது. சவுதி அரேபியாவில இருந்து ரியாத் ஜோர்டான் வழியாகத்தான் ஆக்கிரமிப்பு இஸ்ரேலுக்குள்ள உணவு கொண்டு செல்லப்படுது. ஜோர்டான் ஆக்கிரமிப்பு இஸ்ரேலுடனான ராஜதந்திர உறவுகளை முறித்துக் கொள்ளுமாக இருந்தால் இஸ்ரேலுக்கான உணவு கொண்டு செல்லப்படும் பாதை மூடப்படும். அது இஸ்ரேலுக்கான போர் நிறுத்த அழுத்தத்தை கொடுக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. ஆனாலும் இஸ்ரேலுடன் ஜோர்டான் கொண்டிருக்கும் நல்லுறவு காரணமாக ஜோர்டான் என்ன முடிவு எடுக்கும்ங்கிறது தான் கேள்வியாக இருக்கு. அடுத்து மொரோக்கோ காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதலை கண்டிக்கவும் உடனடி போர் நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுக்கவும் மொரோக்கோ நகரங்கள்ல பெருந்திரளான மக்கள் ஒன்று கூடி போராட்டம் நடத்தி இருந்தாங்க. அந்த காணொலிகள் சமூக வலைதளங்கள்ல வெளியிடப்பட்டிருக்கு.
மொரோக்கோ இஸ்ரேலுடனான உறவுகளை பேணக்கூடாதுன்னு போராட்டக்காரர்கள் மொரோக்கோ அரசாங்கத்திற்கு கோரிக்கை விடுத்திருக்காங்க. அதோட பிரித்தானியாவில் இருக்க 130க்கு மேற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் இஸ்ரேலுக்கு ஆயுத பரிமாற்றத்திற்கான ஏற்றுமதி உரிமங்களை உடனடியாக நிறுத்துமாறு பிரித்தானியா அரசாங்கத்தை வலியுறுத்தி இருக்காங்க. பிரித்தானியா அரசாங்கம் ஆக்கிரமிப்பு இஸ்ரேலுக்கு பகிரங்கமாக ஆதரவு தெரிவித்து வருது. அப்படி இருக்கும் போது பாராளுமன்ற உறுப்பினர்களின் குறித்த கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளுமாங்கிறது இன்னும் ஒரு கேள்வியே. இதே நேரம் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சிலில் நிறைவேற்றப்பட்ட யுத்த நிறுத்த தீர்மானமானது கட்டுப்பாடற்ற ஒரு தீர்மானம். அந்த தீர்மானத்திற்கு இஸ்ரேல் கட்டுப்படணுங்கிறது இல்ல, ஹமாஸுக்கு எதிரான இஸ்ரேலின் தாக்குதல்களை தொடர்ந்து நடத்தலாம்னு அமெரிக்காவின் வெள்ளை மாளிகை ஊடக பேச்சாளர் தெரிவித்திருக்காரு. ஆனா அமெரிக்கா மக்கள்ல பாதிக்கு மேற்பட்டவங்க 55% மக்கள் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருப்பதை ஏற்றுக்கொள்ளலன்னு அமெரிக்கால நடந்த ஒரு கருத்து கணிப்புல சொல்லப்பட்டிருக்கு. பலஸ்தீன்ல ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் இனப்படுகொலை செய்கிறதுன்னு ஆதாரங்கள் அடங்கிய ஒரு அறிக்கையை ஐநா சபையில கடந்த செவ்வாய்க்கிழமை ஐநா நிபுணர் பிரான்செஸ்கா அல்பானிஸ் சமர்ப்பித்திருந்தாங்க. இந்த அறிக்கையை சமர்ப்பித்ததுல இருந்து அல்பானிஸுக்கு அச்சுறுத்தல் விடுக்கப்படுது. ஆனா யாரு அச்சுறுத்தல் விடுக்கிறாங்க, எவ்வாறான அச்சுறுத்தல்களை விடுக்கிறாங்கிற சம்பந்தமா அவங்க எதையும் சொல்லலன்னு சொல்லப்படுது. இந்த செய்தி அல் ஜசீரா செய்தி சேவையில வெளியிடப்பட்டிருக்கு. பல நாடுகளில் நடக்கக்கூடிய ஆர்ப்பாட்டங்களையும் கொடுக்கப்படும் அழுத்தங்களையும் பார்த்தா அரசியல் சுயநலத்துக்காக ஒவ்வொரு நாடுகளும் ஆக்கிரமிப்பு இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு ஆதரவாக இருந்தாலும் நாட்டு மக்களுடைய மனநிலை அப்படி இல்லை. மனிதம் வாழ்கிறது. நாளை சந்திக்கலாம்.